அண்ணாமலைக்கு அசத்தல் வெற்றி, நீதிமன்றமே அங்கீகரித்தது. இனி என்ன செய்ய போகிறது திராவிட மாடல் ஆட்சி? இந்த ரெண்டு விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆதரவளிங்க. கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
கொஞ்ச நாளைக்கு முன்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துருக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றார். உடனடியாக நீதியரசரும் அண்ணாமலைக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த வார்த்தை போர் எதற்காக அப்படின்னு பார்க்கணும்னா கொஞ்சம் நம்ம பின்னோக்கி போக வேண்டும். நாங்குநேரில ஒரு மாணவனை சக மாணவர்கள் வீடு புகுந்து வெட்டுகின்றார்கள். தடுக்கு வந்த அவங்களுடைய சகோதரிகளையும் வெட்டி விடுகின்றார்கள். இது எதனால என்று பார்க்கின்ற பொழுது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடு காரணமாகத்தான் வீடு புகுந்து வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் கிடைக்கிறது. உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் கமிஷனை அமைக்கிறார். அந்த ஒரு நபர் கமிஷன் தலைமை யாருன்னு பார்க்கின்ற போது ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள். அவர் தலைமையில் தமிழக அரசாங்கமானது கமிஷனை நியமிச்சுட்டு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சாதிய பாகுபாடுகள் ஒழிவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும், ஒட்டுமொத்தமாக ஆய்வு நடத்தி ஒரு அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்களும் தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் எப்படி சாதிய பாகுபாடு இருக்குது என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு ஆறுநூறு பக்கங்களுக்கு மேலான அறிக்கையை கொண்டு போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுக்கிறார். முதலமைச்சர்கிட்ட கொடுக்கப்பட்ட அறிக்கையிலிருந்து பல சிறப்பு அம்சங்கள் பத்திரிகைகளை வெளியாகிறது. அதை பார்த்த அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக அரசாங்கமானது ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றார். உடனடியாக இதை கேள்விப்பட்ட சந்துரு அவர்கள் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்களை தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றார். எப்படி பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிவாளி ஒரு கட்சியில் இருக்கிறாருங்க, இருபதாயிரம் புத்தகங்கள் படித்தவர் என்று சொல்கிறாங்க. இருபதாயிரம் புத்தகங்கள் படித்தாரா இல்லை என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் நான் தந்த அறிக்கையை அண்ணாமலை அவர்கள் படித்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நான் தந்த அறிக்கையானது முதல்வர்கிட்ட தான் இருக்குது. இன்னும் அந்த அறிக்கையானது முதல்வர் தான் படித்திருக்க வாய்ப்பு இருக்குது, மற்றவங்க படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இன்னும் அது வெளியாகவே இல்லை அப்படின்னு வந்து சொன்னார். இப்படி அறிக்கை பற்றி அடியும் தெரியாது முனையும் தெரியாது. ஆனால் அந்த அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக இருபதாயிரம் புத்தகங்கள் படித்த அறிவாளி வந்து எதிர்க்கிறாரு, வேண்டுகோள் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். உடனடியாக அண்ணாமலை அவர்களும் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களுக்கு அறிக்கை மூலமாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றார். அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய தவறான அம்சங்களையும் சுட்டி காட்டி இருக்கின்றார். ஒன்று ரெண்டு நான் உங்களுக்கு சொல்றேன்.
சந்துரு அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி கண்டனத்தை பதிவு செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களே, நீங்கள் குழுவினுடைய தலைவராக இருந்தீங்க, அறிக்கையை தயாரித்தீங்க, மக்களுடைய வரி பணத்தில் குழு அமைக்கப்பட்டது, சம்பளம் வாங்கினீங்க, வேலை பார்த்தீங்க, அறிக்கையை தயாரித்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டீங்களா? அதோட உங்களுடைய வேலை முடிஞ்சது. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை எதிர்க்கட்சிகள் எப்போதுமே அலசுவார்கள். நன்மை என்றால் ஏற்றுக்கொள்வோம், தீமை என்றால் அரசாங்கத்தை நாங்கள் நிராகரிக்க சொல்லும். அதுதான் எதிர்கட்சியினுடைய வேலை. நாங்கள் அறிக்கை பற்றி விமர்சனம் செய்வது நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறோம், உங்களுக்கு எதிரானது கிடையாது. அறிக்கை கொடுத்ததோடு உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ முதலமைச்சர் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறார் என்பதை பற்றி தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனால் அதில் தவறான அம்சங்களை சுட்டி காட்டுகின்றோம் என்றால் தமிழக அரசாங்கம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு தருகின்ற ஆலோசனையை உங்களுக்கு எதிராக பேசுறதாக நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? இல்லை அந்த அறிக்கை என்ன நடுநிலையாகவா இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு, குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிக்கு வருகின்ற மாணவர்கள் நெத்தியில குங்குமம் இடுவதோ திருநீர் இடுவதோ கூடாது. கழுத்தில் இறை நம்பிக்கை கொண்ட இறை உருவங்கள் கொண்ட கயிறோ டாலரோ போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒருதலை பட்சமாக இருக்கிறது, இந்து மதத்தை அழிப்பது போல இருக்கிறது. பள்ளிகளில் இந்த அடையாளங்கள் மட்டும்தான் உள்ளே நுழைகிறதா, இல்லை இந்த அடையாளங்களை என்றைக்காவது வந்து மத பிரச்சனையோ சாதி பிரச்சனையோ இவை உருவாக்கி இருக்கிறதா? கையில் இருக்கின்ற கயிறு, கழுத்தில் இருக்கின்ற கயிறு, அதே மாதிரி குங்குமம், அப்புறம் திருநீர், இவையெல்லாம் சாதிய மற்றும் மத மோதலை உருவாக்கி இருக்குதா? கடந்த காலங்களில் எந்த நிகழ்வும் இதை அடிப்படையாக வச்சு உருவாகாத பொழுது எதற்காக இதையெல்லாம் அணிந்து வரக்கூடாது என்று சொல்றீங்க அப்படின்னும், ரெண்டாவது வந்து இஜாப் அணியக்கூடாது என்று எங்கேயாவது வந்து பரிந்துரைச்சிருக்கீங்களா? இல்லை சிலுவையை அணியக்கூடாது என்று சொல்லிவிட்டு எங்கேயாவது பரிந்துரைத்திருக்கீங்களா? இல்லை கிறித்துவ இஸ்லாமிய அடையாளங்களுடன் யாரும் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கீங்களா? அது என்ன ஒருதலை பட்சமாகவே வந்து நீங்கள் இந்த அறிக்கை தயாரித்திருக்கின்றீர்கள். அப்போ யாராவது ஒருத்தருடைய அடையாளங்களையும் பண்பாடு கலாச்சாரங்களும் அழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு தெளிவாக கேட்டார். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு தவறை சுட்டி காட்டினாரு. அந்த தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், குறிப்பாக பட்டியலினமே வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கூட ஹெட்மாஸ்டராக போடக்கூடாதான். பெரும்பான்மை சாதி கொண்ட ஒரு நபரை அந்த பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டராக போட்டோம்னா அவருக்கு சாதிய ஆணவம் வந்துடுமா. அதனால் பள்ளிக்கூடத்திலையும் சரி கல்லூரிகளிலும் சாதிய பாகுபாடு வந்துடுமா. இது எந்த விதத்தில் நியாயமும் தெரியல. பள்ளி கல்வித்துறையிலே வந்து ஒரு சட்டம் இருக்குது. ஒரு பள்ளிக்கு ஹெட்மாஸ்டரோ வாத்தியாரோ போடணும்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிறவங்கள தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பெரும்பான்மை சமூகமாக இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக தகுதி இருந்தோ அந்த பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டராக போடக்கூடாதா? கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பான்மை சாதியாக இருக்கிறான், அவனை தூக்கி மெட்ராஸில் போடு, எங்கள் ஊர்லேருந்து மெட்ராஸில் போடு அப்படின்னு அறுபது கிலோமீட்டர் தள்ளி தூக்கி போட்டால் அது எந்த அளவுக்கு நியாயமானதாக இருக்கும்?
அப்போது மாணவர்களுக்கு ஹெட்மாஸ்டரை திறமையின் அடிப்படையில் நியமித்து பள்ளியும் கல்லூரியும் முன்னேற்ற வேண்டுமா, இல்லை பெரும்பான்மை சாதியாகிறான் அவனை போடக்கூடாது திறமையே இருந்தாலும் என்று நீங்கள் அதை நிராகரிக்க சொல்வது சரியாக இருக்குமா அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்டிருந்தார். இரண்டாவது வந்து பள்ளிகளில் இனிமே வந்து மாணவர் பேரவை தேர்தல் நடத்தணுமா? கல்லூரிகளில் மாணவர் பேரவை தேர்தல் நடத்தி எந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு மாணவர்களுக்குள்ள மோதல் வந்திருக்குன்னு தெரியும். எந்த அளவுக்கு சாதி ரீதியாக மாணவர் பேரவை தேர்தல் நடக்குதுன்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்திலே சமூக நீதி குழு போடணுமா, மாணவர் பேரவை தேர்தல் நடத்தணுமா? இதெல்லாம் பிற்போக்குத்தனமானதாக இருக்கிறது. இன்னும் மாணவரிடையே வந்து பார்த்தீங்கன்னா பாகுபாடு ஏற்படுத்தும். அதோட பெரும்பான்மை சமூகத்திலிருந்து ஹெட்மாஸ்டர் போடக்கூடாது என்றால் அங்கே பெரும்பான்மை சமூகத்துக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்படும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் வரும். இது இல்லாமல் ஒரு அறிக்கை அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை தான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதியரசர் சுப்பிரமணியம் விக்டோரியா கௌரி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் தந்திருக்கின்ற அறிக்கையை நான் முழுமையா ஏற்றுக்கொள்ளலை, எனக்கு ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விஷயம்தான் ஹைலைட். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதியரசர் வந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சாதிய பாகுபாடு ஒழிய வேண்டும் என்றால் பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா என்னைக்கு அவர் சொன்னாரோ அன்னைக்கிலிருந்து நான் பொட்டு வச்சுக்கின்னு வரேன். அதாவது பள்ளி கல்லூரியிலே பொட்டு இருக்கக்கூடாது, சாதிய பாகுபாடு வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது நான் நீதிமன்றத்துக்கே பொட்டு வச்சுக்கின்னு வரேன் அப்படின்னு சொல்றார். அதிலிருந்து பொட்டு வைக்கிறதுனால நான் நீதி வழங்குறதுல இருந்து தவறிவிட மாட்டேன். பொட்டு வைக்கிறதுனால சாதிய பாகுபாடு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்றது எவ்வளோ பிற்போக்கான தனம். பொட்டு வைப்பதனால நான் நீதியையும் தீர்ப்பையும் தவறாக சொல்லிடுவேனா? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவது, பள்ளிக்கூடத்தில் சாதிய பாகுபாடுகளை ஒழிப்பதற்காக விரைவாக கமிட்டி போடுறீங்க. அதே மாதிரி ஆன்லைன் ரம்மியை தடை செய்வதற்காக விரைவாக கமிட்டி போடுறீங்க. ஆனால் பல மருத்துவ கல்லூரிகள் இருக்குது. அந்த மருத்துவ கல்லூரிகளுக்கு டீன்களை போடணும், தலைவர்களை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது ஏன் முடிவெடுக்கல? இப்போ தான் ஒவ்வொரு கல்லூரிக்கா தலைவரை போட்டே வரீங்க. அப்புறம் அந்த கல்லூரியில் ஏன் வன்முறைகள் வராது? ஏன் பாலியல் சீண்டல்கள் வராது? டீன்கள் இல்லை என்றால் கல்லூரி எப்படி நடக்கும்? நீங்கள் குழுவை விரைவாக போடுவதில் காட்டுகின்ற ஆர்வமானது கல்லூரிகளுக்கு டீன்களை போடுறதுல காட்டணும் அப்படின்னு வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார் நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள். பாருங்க, அண்ணாமலை சொன்னாரு, பொட்டு வைப்பதை மட்டுமே நீங்க கூடாது என்று சொல்லி அறிக்கை தந்திருக்கீங்க, ஒருதலை பட்சமானதாக இருக்கிறது அப்படின்னு வந்து அண்ணாமலை சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நீதியரசரே சொல்றாரு, என்னைக்கு பொட்டு வைக்க கூடாது பள்ளிக்கூடத்துல அப்படின்னு சந்துரு சொன்னாரோ அன்னைக்கிலிருந்து நான் நீதிமன்றத்துக்கு பொட்டு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னதன் மூலமாக சந்துருடைய அறிக்கையும் பரிந்துரைகளும் தேவையற்றது என்பது நிஜமாயிருக்கிறது. அண்ணாமலை அன்னைக்கே சுட்டி காட்டினாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் சரி அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவே இல்லை.
ஆர்எஸ்எஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்து மத அடையாளங்களை ஒழிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒன்றுயா, அவங்க ரெண்டு பேரும் சங்கி பசங்கய்யா, அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளே கூட மதத்தையும் சாதியும் கொண்டு போக வேண்டும்னு நினைக்கிறாங்கய்யா. பள்ளிக்கூடத்தில் சாதியும் இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மதமும் இருந்தால் பெண்கள் படிக்க மாட்டாங்க, அதே மாதிரி பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவங்க படிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டியலினம் பெண்கள் படிக்கக்கூடாது, பிற்போக்குவாதிகள், அதனால தான் சந்துரு கொடுத்த அறிக்கையை வேண்டாம் என்று சொல்றாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட கதைகளை உருட்டோ உருட்டோன்னு உருட்டுனாங்க. ஆனால் நீதியரசர் தெளிவாக சொல்லிட்டாரு, அந்த அறிக்கையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சாமானிய மக்களுக்கு கடைசி நம்பிக்கை எதுன்னு கேட்டீங்கன்னா நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய நீதியரசரே சொல்றாரு, ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் தந்திருக்கின்ற அறிக்கை ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ என்ன சொல்ல போறீங்க? அண்ணாமலை அவர்கள் மதத்தையும் சாதியும் அடிப்படையை வச்சுக்கிட்டு தான் அந்த அறிக்கையை புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னார்னு சொல்ல போறீங்களா? இப்போ நீதி அரசர்களே வந்து இந்த அறிக்கை ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்ட பிறகு தமிழக அரசாங்கமானது என்ன செய்ய போகிறது, என்ன நடவடிக்கையில் இறங்க போகுது? இந்த அறிக்கை நீதியரசர்கள் தேவையற்றதுன்னு சொல்லியிருப்பதனால இதை நடைமுறைப்படுத்த போறீங்களா, இல்லை திராவிட மாடல் ஆட்சியானது இதையெல்லாம் விட்டு ஒழித்து விடுமா? ஸோ பாருங்க, அண்ணாமலைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. தீர்க்கதரிசி தான் அண்ணாமலை. அன்னைக்கே சொன்னார், இந்த அறிக்கையானது சில பேருடைய அடையாளங்களை அழிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, பள்ளிகளில் சாதிய பாகுபாடை ஒழிக்கிற மாதிரி இந்த அறிக்கையில் சிறப்பம்சங்கள் ஒன்றும் கூட கிடையாது, நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. இப்போ நீதியரசரே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு கருத்து தெரிவித்திருப்பது திராவிட மாடல் ஆட்சிக்கு செக்மெட் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி ஒரு புதிய அறிக்கை, புதிய குழுவை போட போறாங்களா? எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.